எல்லா பக்தர்களுக்கும் உங்கள் அனைவருடைய எண்ணங்களும் நிறைவேறி என்னாலும் நிம்மதியான வாழ்வை தாங்கள் பெற்று நிம்மதி பெற வேண்டும் என்று உங்களுக்காக பிரார்த்தனை செய்து கொள்கிறேன் பக்தி தான் மனிதனை கடற்கடந்து வர வைக்கிறது ஊர் கடந்து எல்லை கடந்து நிலை கடந்து வர வைப்பது பக்தி சபரிமலையில் ஐயப்பசாமி இருக்கிறாருன்னு சொல்லி உலகமெல்லாம் மாலை போட்டு வான வீதியில் வான ஊரே பறந்து வந்து சபரிமலை தர்மசாஸ்திராவை போய் பார்க்குறோம் அது என்னது அவர் மேலே வச்ச பக்தி அதான் கடல் கடந்து வந்து பார்க்குறாங்க திருப்பதி வெங்கடாச்சலபதியை போய் உலகமெங்கும் பார்ப்பது ஒரு பெரிய விஷயம் என்னென்னா உலகத்தில் தினமும் லட்சக்கணக்கான பக்தர்கள் கூடக்கூடிய ஒரு இடம் இருக்குன்னா அது வந்து திருப்பதி ஒன்று தான் தினமும் லட்சக்கணக்கான பக்தர்கள் கூடக்கூடிய ஒரே ஒரு இடம் திருப்பதி ஒரு வருஷத்துக்கு இரண்டு மாதங்களில் கோடிக்கணக்கான பக்தர்கள் கூடக்கூடிய இடம் ஒரு இடம் அது சபரிமலை ஒன்று தான் இது எல்லாம் என்னது மூட நம்பிக்கை கிடையாது இந்த பக்தி வைத்து அவங்க அடைந்த பலன்கள் அதே மாதிரி வியாழன் வெள்ளி அப்படின்னு சொன்னாலே அது புளியறை வழிகாட்டும் மாளிகைப்பாறை கருப்பசாமி கோயில் தான் அப்படின்னு நினச்சி எல்லாரும் உள்ளத்திலுமே அப்படி பதிவாகிடுது வேளவெள்ளி அந்த கோயிலுக்கு போகலாம சாமியை போய் பார்க்கலாம அப்படிங்கிற ஒரு எண்ணம் உந்தல் ஆனால் எல்லாரும் தாங்க முடியாத மன துமையோடவே இந்த சாமியை நீங்கள் பார்க்க வரீங்க நம்ம ஐயா கருப்பசாமி நான் எனக்கு வேண்டியவங்க வேண்டாதவங்கன்னு பார்த்து யாரையும் நான் கூப்பிட்றதில்ல அப்படி என்னால் கூப்பிட முடியாது எனக்கு அதிரீதியாக குரல் கேட்கணும் அவனுடைய வாழ்க்கையினுடைய சான்றுகள் என் ஞான கண்ணுக்கு தெரியணும் அப்படி தான் நான் கூப்பிடுறேன் ஆனால் இதில் புரிந்து கொள்ளாத பக்தர்கள் வேதனைப்படக்கூடிய பக்தர்கள் நான் கூப்பிட மாட்டேங்குன்னு நீங்கள் வருத்தப்படுறீங்க அது நீங்கள் சா என் மேலேயும் சாமி மேலேயும் வச்ச ஒரு பக்தி தான் அதுக்கு காரணம் நம்ம எவ்வளோ பக்தியோடு வந்தால் நம்மளை கூப்பிடுறிய அப்படிங்கிற ஒரு எண்ணம் அது ஒரு பக்தி தான் அது ஒரு வெறுப்போ வேதனையோ கிடையாது ஆனால் நீங்கள் இந்த அருள் நிறைந்த இந்த இடத்துல வந்து உட்கார்ந்துருக்குன்னு சொன்னால் அது உங்களுடைய உணர்வுகள் அந்த தெய்வ சக்தி கலந்துருக்குங்கிறது நீங்கள் மறந்துடவே கூடாது அது ஒரு பெரிய விஷயம் உங்கள் எண்ணங்களுக்கு நிச்சயமாக பலன் கருப்பசாமி கொடுக்குறார் அருள் புரிகிறார் உங்கள் எண்ணங்கள் நிறைவேறும் அப்படி நிறைவேறியவங்க நிறைய பேர்கள் வந்து இங்கே பலனடைந்து ஒவ்வொருத்தரும் வந்து சொல்லியிருக்கிறாங்க நாங்கள் வந்தோம் என் வேண்ட போ நேற்று கூட ஒரு ஆள் சொன்னார் நான் வந்தேன் எனக்கு வேண்டதில் நிறைவேறிய சாமி அதுக்கு நன்றி சொல்ல வந்தேன் அப்படின்னு சொல்கிறேன் இப்படி பல பேர்கள் சொல்லிக்கிட்டு இருக்காங்க அப்போ அதில் வந்து என்ன தெரியுது அப்படின்னு சொன்னால் நம்ம வைச்ச பக்தி ஆண்டவன் மீது வைத்த அன்பு நாம் அந்த ஸ்தலத்தில் அந்த இடத்துல போய் உட்காருகிற பொழுது நம்முடைய மனம் நினைவு உணர்வு எல்லாமே அந்த தெய்வத்தின் மீது வந்து நோக்கத்தை உருவாக்கிறோம் அப்போ அந்த எண்ணங்களுக்கு ஒரு பலன் இருக்கிறது என்பதைத்தான் நாம் இப்போ அந்த இடத்துல விளக்குறோம் பக்தியை கடந்த ஒரு பொருள் இருக்குதுன்னு சொன்னால் அது வந்து ஒரு சக்தி தான் சக்தி பெருசாக பக்தி பெருசான்னு பட்டிமன்றம் வச்சோம்னா அது விளக்கம் இல்லாதது பக்தி இருந்தால்தான் சக்தி வரும் அப்போ அது பெருசாக இது பெருசான்னு கேட்க வேண்டிய அவசியமே கிடையாது ஏன்னா படி இல்லைன்னா மலைக்கு ஏற முடியாது படிக்கட்டு போட்டு தான் மலைக்கு ஏற முடியும் அதுதான் உண்மை அப்படிங்கிற சக்தியை அடைவதற்குரிய படிக்கட்டு எதுன்னு சொன்னால் அது பக்தி திருமலையில் போய் எம்பெருமான் இருக்கிறாரு முருகப்பெருமான் ஆகாய மார்க்கமாக போய் இறங்குறதுக்கு இன்னும் இடம் பார்க்கலை ஆனாலும் படியேறி என்னையை போய் பார்க்க வர மக்களுக்கு நான் பலனளிப்போம்னு அன்றைக்கி சொன்ன வாக்குக்காக தான் அறநூற்றி இருபத்தேழு படிகளையும் அமைத்து திருமலைக்கு மேலே முருகன் போய் உட்காந்து விட்டார் உமையன் இல்லையா அந்த படியேறி வந்து பார்க்கணும்னு சொன்னானே எல்லாம் குமரன் இருக்கும் இடம்னு சொன்னானே அந்த படியேறி வர்றதில் என்ன இருக்குது அப்படின்னு கேட்டால் உன் உடன் செய்த பாவமெல்லாம் இந்த நடந்து வருகிற பொழுது கடவுளை நோக்கி நீ நடந்து வருகிற பொழுது உனக்கு என்ன கிடைக்கும் பலன் கிடைக்கும் உடல் உள்ள உடல் செய்த பாவங்களை நடக்கிற பொழுது தீர்க்கப்படுகிறதுக்கு தான் இறைவனுடைய பாதத்தை நோக்கி நடக்கும் யாத்திரைக்கு பாத யாத்திரை என்பது பொருள் பாத யாத்திரை பாதத்தாலே நடந்து போகக்கூடிய யாத்திரைக்கு பேர் வைக்கிற ஆண்டவனின் பாதத்தை நோக்கி நடைபயணம் செய்கின்ற யாத்திரைக்கு பேர் அதுக்கு பேர் பாத யாத்திரை அது நீ நடந்து வந்தாலும் சரி பஸ்ஸில் வந்தாலும் சரி இதில் வந்தாலும் சரி ஆனால் சில பேர்கள் வந்து உள்ளுணர்வில் நடந்தே அந்த சாமியை போய் கும்பிடணும் அப்படின்னு நினைக்கிறான் ஏன் அப்படி பொழுது ஒவ்வொரு அடி எடுத்து வைக்கும் பொழுதும் ஒவ்வொரு நேரத்திலும் ஒவ்வொரு நிமிடத்திலும் அந்த சாமியை தன்னுடைய உள்ளத்துக்குள்ளே நினச்சிக்கிட்டே வருவோம் அப்போ நினைவினுடைய அளவு கூடும் பக்தி விசாரம் கூடும் அதனுடைய அழுத்தம் கூடும் அதுக்காக தான் தெய்வ தரிசனம் பண்ணதுக்கு நடந்து வந்து தரிசனம் பண்ணலாம் அப்படின்னு நம்ம வந்து ஒரு விதிமுறையை வச்சுருப்போம் இந்த விதிமுறைகளை எங்கே வேணாலும் கடைபிடிக்கலாம் ஃபர்ஸ்ட்லேருந்து கோயிலுக்கு நடந்து வந்தும் சாமி கும்பிடலாம் எதில் வந்துனாலும் கும்பிடலாம் அதுக்காக இந்த முறையில் தான் வரணும் அப்படிங்கிற ஒரு விஷயம்லாம் ஒன்றும் கிடையாது ஆனால் பக்குவப்பட்ட ஒருவன் எப்படி வரான்னு சொன்னால் நம்ம மனது தானே கடவுளுக்கு வேணும் நம்ம மனதை பகவான் மீது உறுதியாக வச்சுக்கிடுவோம் நம்ம யாத்திரையை பெருமையாக செய்யலாம் அப்படின்னு எதில் வேணாலும் வந்து சாமியை தரிசனம் பண்ணுறாங்க அதுக்கு பேர் பக்தி இந்த பக்தி பெருசா சக்தி பெருசா பக்தி பெருசா சக்தி பெருசான்னு கேட்க கேட்க பக்திக்குள்ள ஒரு பெரிய விஷயம் உண்டு பட்டினத்தார பற்றி சொல்வார் பக்தி கொண்டாடுவோம் தெய்வ பக்தி கொண்டாடுவோம் பவசாகரத்திலே விழுந்து தவியாவிதத்தில் கிடந்து பக்தி கொண்டாடுவோம் பக்தி கொண்டாடுவோம் அந்த பக்திக்கு உள்ள ரெண்டு வார்த்தையை ஞானத்தை கொடுக்குறாரு பவ சாகரத்திலே விழுந்து சாகரம் என்றால் கடல் பவம் என்றால் பிறவி பிறவி கடலில் போய் விழுந்து தவியா விதத்தில் கிடந்து அதிலிருந்து வெளியே வர முடியாமல் தத்தளித்து கொண்டு இருக்கக்கூடிய மனிதன் தன்னை காப்பாற்றிக் கொள்ள பக்தி கொண்டாடுவோம் பக்தி எதுக்கு கொண்டாடுறோம் பிறவி கடலை தீர்ப்பதற்காக பிறவி பயனை அடைவதற்காக தான் பக்தி கொண்டாடுதோம் அப்படிங்கிற விளக்கம் சொல்லப்படுகிறது இந்த பக்தி கொள்ளும் பொழுது ஒரு பெரிய விஷயம் என்னென்னு சொன்னால் ஆஞ்சநேயன் அனுமான் பக்தி வைத்தார் ஆஞ்சநேயன் அனுமான் பக்தி வைக்கிற பொழுது ரொம்ப தெளிவாக அந்த பையன் ஆஞ்சனே அனுமான் ஸ்ரீராமன் மீது பக்தி வைத்தார் அழிக்க முடியாத பக்தி அசைக்க முடியாத பக்தி அந்த பக்தியை பற்றி ஏன் அப்படி தோன்றுச்சு அவருக்கு ஒரு தாயுடைய வார்த்தை ஒரு தாயுடைய வார்த்தை எப்படி அந்த தாயின் வார்த்தை ஆஞ்சநேயர் வந்து வாயு பகவானுக்கும் அஞ்சனா தேவிக்கும் பிறந்த பிள்ளை ஐந்து வகையான சக்திகளை கொண்டவர் பிரம்மா விஷ்ணு சிவன் சக்தி வாயு பகவான் ஐந்து பேர்களுடைய பேர் ஆற்றலை பெற்று பிறந்தவர் தான் ஆஞ்சநேயமூர்த்தி அஞ்சு நேயங்கள் ஒருங்கிணைந்த ஆற்றலுக்கு பேர் தான் ஆஞ்சநேயன் என்பது பொருள் அந்த ஆஞ்சநேயன்கிற ஒரு சக்தி நான் பாரில் பாருனா உலகம் நீங்கள் பாருனா வேற பாறை நினைச்சிடாதீங்க பார் உலவும் பருதி உலகத்தை ஒளிமயமாக வலம் வரக்கூடிய சூரிய பகவான் அதிகாலையில் எழுகிற பொழுது பழம் போல தெரிந்தது பழுத்த பழம் போல இந்த பழத்தை சாப்பிடலாமேன்னு நினைச்சு மரத்தில் இருந்து பாய்ந்து போனார் அதான் பார் உலவும் பரிதி பழமென்று என்று கருதி பாய்ந்து நச்சென்றான் ஆஞ்சனேயன் பாய்ந்துக்கு போனார் ஆகாயத்தில் ரொம்ப பறந்து போனது சூரியனோட தாக்கிடக்கூடாது நினச்சி இந்திர வஜ்ராயுதத்தை கொண்டு ஆஞ்சநேயரை எரிஞ்சிட்டார் உடனே கீழே விழுந்தார் ஆஞ்சநேயர் அப்படி விழுகின்ற பொழுது அருமையான ஒரு கரையில் சனகாதி முனிவர்கள் யாகம் வளர்த்து தவம் இருந்துக்கிட்டு இருந்தாங்க அந்த தவம் வந்துக்கிட்டு கூடிய ஞான யாகத்தில் போய் விழுந்துட்டார் அக்னியும் அழிஞ்சு போச்சு மனநிலையும் கலைஞ்சு போச்சு உடனே சனகாதி முனிவர்கள் சாபமிட்டாங்க என் தவஞானத்தை நீ அளித்த காரணத்தினால் தன் பலம் இழந்து போகாய் அப்படின்னு விட்டுட்டார் சனகாதி முனிவர்கள் ஆஞ்சநேய முனிவர் ஆஞ்சநேயர் அந்த வேதனையை சொன்ன உடனே தாங்க முடியாமல் சாமி இதுக்கு சாப நிவர்த்தி என்னன்னு கேட்டான் இங்கே தான் பக்தி வருது யார் கேட்டால் தாய் அஞ்சனாதேவி வந்து கேட்டான் உடனே சனகாதி முனிவர்கள் பதில் சொன்னார்கள் எம்பெருமா நாராயணன் மறுபிறவியில் தசரத சக்கரவர்த்திக்கு மகனாக ஸ்ரீராமன் என்னும் திருநாமத்தோடு பிறப்பார் அந்த ஸ்ரீராம நாமத்தோடு பிறக்கின்றவர் மீது பக்தி கொண்டு அவன் நாமத்தை சொல்ல சொல்ல ஆஞ்சநேயனுக்கு தன் பலம் கிடைக்கும் அப்புடின்னு வாக்கு கொடுத்தாங்க ஆனால் அந்த நேரத்தில் ராமர் அவதாரமே செய்யலை ஆஞ்சநேயன் வந்து ஸ்ரீராம அவதாரத்துக்கெல்லாம் முந்தியவர் ராமர் அவதாரமே செய்யலை இனிமேல் தான் அவதாரம் பண்ண போறார் அவருடைய திருநாமத்தை சொல்லி இவன் வந்து உயரடைவான்னு சொல்லுதார் அப்படின்னா அவன் அவதாரம் செய்கிறது வரை இவன் என்ன செய்கிறது உடனே தாய் பார்த்தா ஆஞ்சநேயனை கூப்பிட்டு மகனே நாராயணன் அவதாரம் எடுக்க காலங்கள் பலவாகலாம் ராமனன் நாமத்தோடு பிறப்பான் என்று சரகாதி முனிவர்கள் நமக்கு வந்து விஷயத்தை சொல்லிவிட்டார்கள் நீ இப்பொழுதே ராமநாமத்தை சொல்ல ஆரம்பி ஒரு தனிப்பட்ட பக்தியும் தனிப்பட்ட சக்தியும் உனக்கு கிடைத்து விடுன்னு சொல்லிட்டான் அஞ்சனாதேவி அப்படி சொன்னதிலிருந்து ஆஞ்சநேயர் ஒவ்வொரு நானும் காலையில் உடனே எழுந்தவொன்னையும் ஒவ்வொரு பொழுதும் ராம் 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 ராம்னு சொல்லிட்டார் அப்படி உள்ளத்துக்குள்ளே சொல்ல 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 அவருடைய ஆத்மாவிலையும் உணர்விலையும் எண்ணத்திலும் உணரிலும் அந்த ராம நாமமே பதிந்துருது வேறு எந்த சொல்லும் அவருடைய காதில் ஏறாத அளவுக்கு ஆகிடுது அதில் அப்படி பதிவாக ஆத்மாவிலும் ஆள் மனதிலும் உணர்விலும் பதிவு கொண்ட தன்மைக்கு பெயர்தான் பக்தி என்பது இதுதான் பக்தி அந்த பக்தியை பெரிதாக கருதி ராமாங்கிற நாமத்தை சொல்லி இலங்கைக்கு கெக்குந்தா பகுதியில் இலங்கைக்கு பறந்து செல்லதுக்கு கூட அந்த பக்தி அவருக்கு காரணமாக இருந்துச்சு அந்த பக்தி விசாரமாக இருக்கும் பொழுது பிரபஞ்சத்தில் என்னென்ன நடக்குங்கிறதெல்லாம் ஒரு இடத்துல இருந்து பார்க்கக்கூடியதுக்கு கூட அது ஒரு காரணமாக இருந்துச்சு அப்போ பக்தியும் ஞானத்தை கொடுக்கிற படிக்கட்டாக இருக்கும் என்பதற்கு எடுத்துக்காட்டு தான் இது அதனால் பக்தர்கள் வந்து எந்த சோதனையிலும் சோதனைக்காக சுந்தரமூர்த்தியை இழப்பது தவறு வேதனைக்காக வேதநாயகனை ஏசுவதும் தவறு அதனால் மனிதனுடைய சோதனைக்கும் கவலைக்கும் துன்பத்துக்கும் இறைவனை வெறுக்கின்ற மனம் உள்ளத்தில் இருக்கக்கூடாது என்பதை எல்லாரும் புரிந்து கொள்ள வேண்டும் ஒரு குருஸ்தலத்திலோ ஒரு தெய்வ தெய்வஸ்தலத்திலோ நம்முடைய மனம் எப்பொழுதும் இறைஞானத்தை நோக்கியும் இறைத்தன்மையை நோக்கியும் மனப்பண்பு அகலாத அசையாத அவநம்பிக்கை அற்ற தெளிவான பக்தி நம் உள்ளுணர்வில் இருந்தால் நிச்சயமாக எண்ணியதெல்லாம் நடைபெறும் நினச்சதெல்லாம் நடக்கும் அதில் எந்த சந்தேகமும் கிடையாது சுவாமி விவேகானந்தர் சொல்வார் நீ நினைத்தது நடக்கவில்லை என்றால் நடக்கக்கூடிய அளவுக்கு உன்னிடம் முழு முயற்சி எடுக்கவில்லை என்பது பொருள்னு சொன்னார் நீ நடக்கக்கூடிய அளவுக்கு முழுமையான முயற்சியை நீ எடுக்கலை அதை மாதிரி ஒரு பக்தன் தான் நினைத்தது நடக்கலை அப்படின்னு சொன்னால் அவனுடைய பக்தியில் உறுதி இல்லை அப்படின்னு அர்த்தம்னார் அவன் பக்தியை உறுதி இல்லாமல் ஆக்கிறது ரெண்டு தான் ஒன்று ஆசை இன்னொன்று கர்மா கர்மா தான் ஆசையை உருவாக்குறது இந்த கர்மாவை கடக்க முடியாது ஆனால் கர்மா வந்து தடுக்கும்போதெல்லாம் மனதை அகற்றி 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 புத்தகத்தை படிப்பான் தூக்கம் வரும் உடனே போய் முகத்தை கொடி தரம் வந்து புத்தகத்தை படிப்பான் அந்த தூக்கத்தை வர வச்சது கர்மா அந்த முகத்தை கழுவ வச்சது அறிவு ஞானம் அந்த மாதிரி பக்தி கொள்கிற பொழுது வெறுப்பும் வேதனையும் வரும் அதையெல்லாம் அப்படி அகற்றி அகற்றி பக்தியை அகலாது வைத்திருந்தால் நம்முடைய ஆத்மாக்குள்ளே இறைவன் வருவான் நம்முடைய மனதுக்குள்ளே ஈசன் குடியிருப்பான் மாசிலாத மனதில் ஈசன் இருப்பான் என்பது உண்மையாக நடக்கும் எண்ணியது நிறைவேறும் நினைத்தது நடக்கும் இதுவே உண்மையும் ஆகும் சுவாமி